வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். கோடை காலத்திற்கு ஏற்ற காய்கறிகளில் ஒன்றான காயை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சத்தான காய். இதில் நம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் ஏராளமாக உள்ளது. கலோரிகள் குறைவாகவும் நார் சத்துக்கள் அதிகமாகவும் உள்ளது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் வல்லமையும் உடையது. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளவும் முடியும். கண் பார்வையை தெளிவாகவும் கல்லீரல், பித்தப்பை போன்றவற்றை நன்றாகவும் செயல்பட செய்யக்கூடிய காய்கறிகளில் ஒன்றுதான் இவை. அது பீர்க்கங்காய் என்று எல்லோரும் கூறப்படுவது. இந்த பீர்க்கங்காயில் அதிக சத்துக்கள் உள்ளது. பீர்க்கங்காயை பற்றித்தான் பார்க்க போகிறோம். எனது சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள்.
Surprise!
Let's go.
இந்த வீடியோவுக்கு நிதி உதவி செய்தவர்கள் eduquest. Eduquest online course digital மார்க்கெட்டிங்க்கு தேவையான அனைத்து படிப்புகளும் நாம் இதில் கற்றுக்கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் நிபுணத்துவம் வாய்ந்த கல்வியாளர்கள் தான் கற்றுத் தருகிறார்கள். Tamil மற்றும் ஆங்கில வழியிலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். eduquest மிகச்சிறந்த நிறுவனம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
பீர்க்கங்காய் இது முதலில் நம் இரத்தத்தை சுத்தப்படுத்துவதில் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரத்தத்தில் உள்ள கழிவுகள் மற்றும் மது அருந்துவதால் ஏற்படும் அசுத்தங்கள் மற்றும் செரிக்காத உணவுகளை போன்றவற்றையும் வெளியேற்றுவதற்கு உதவி புரிகிறது. ஆதலால் பீர்க்கங்காய் இரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. அடுத்தபடியாக கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கவும் உதவி செய்கிறது. கல்லீரல் என்றால் கல்லீரலும் மற்றும் பித்தப்பை இரண்டையுமே மிகவும் ஆரோக்கியமாகவும் இயல்பாகவும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. பீர்க்கங்காய் நாம் அடிக்கடி உணவில் உட்கொள்வதால் கல்லீரலிருந்து சுரக்கும் ஒரு வகையான திரவமானது பித்தப்பையில் உள்ள கொழுப்பு கட்டிகளை உடைத்து வெளியேற்ற உதவி புரிகிறது. பித்தப்பை சுத்தமானால் கல்லீரலில் ஏற்படும் மஞ்சள் காமாலை உள்ளிட்ட மற்ற தொற்று நோய்கள் வராமல் கல்லீரலும் பித்தப்பையும் பாதுகாக்கிறது. ஆதலால் நாம் வாரம் இரண்டு முறை அல்லது ஒரு முறையாவது பீர்க்கங்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பீர்க்கங்காய் மேலும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் வல்லமை உள்ளதுதான் பீர்க்கங்காய். பீர்க்கங்காயில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவும் உள்ளதால் இது இரத்தத்தில் உள்ள ஹைப்போகிளைசெமின் எனும் சர்க்கரை கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரையை கட்டுப்படுத்துவதால் நாம் சர்க்கரை நோயாளிகளும் இதை உட்கொள்ளலாம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் கண் பார்வைக்கு இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாகும். இந்த பீர்க்கங்காயில் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளதால் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் நமக்கு சரியாக்கும் தன்மையை கொண்டுள்ளது. மேலும் முட்டிகளிலும் கைகளிலும் ஆங்காங்கே வீக்கங்கள் ஏற்படுவதும் குறைக்கும் தன்மை பீர்க்கங்காய்க்கு உள்ளது. பீர்க்கங்காயின் மேற்பக்கமாக ஒட்டியுள்ள அந்த செதில்கள் போன்ற பசைகளை சுரண்டி எடுத்து நம் உடலில் வீக்கம் உள்ள இடத்தில் கட்டினால் நம் வீக்கமான இடத்தில் உள்ள கெட்ட நீர்களையும் தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்கும் தன்மை உடையது. கெட்ட நீர்களை உறிஞ்சுவதால் அந்த இடத்தில் வீக்கங்கள் குறைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நமது உடல் உறுப்புகளான கண், வயிறு, கல்லீரல், பித்தப்பை, சிறுநீரகம் மற்றும் உள் உறுப்புகள் அனைத்துமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் முதலில் நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி சரியாக இருக்க வேண்டும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும் வல்லமை படைத்துள்ளது தான் இந்த பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்று பார்த்தால் கால்சியம், இரும்புச்சத்து, புரதச்சத்து, thiamine, vitamin A, vitamin C போன்றவை அதிகமாக உள்ளது. மேலும் கூடுதலாக ஜிங்க் என்னும் சத்தும் மக்னீசியம் என்னும் சத்தும் கொண்டுள்ளதால் நம் உடலை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது தான் இந்த பீர்க்கங்காய். இதனை நாம் வாரம் இரண்டு முறையாவது உணவில் சேர்த்து உட்கொள்ள வேண்டும். அவ்வாறு உட்கொண்டால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமாக இருப்பதே நம் குறிக்கோள் ஆகும். மிக்க நன்றி.